விஜயலட்சுமி வந்து அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்றாரு.
சரி, அவ அந்த தொழிலுக்கு போனல, அந்த நீ ஏன் அவகிட்ட போன? அவ எவங்கிட்ட போனாலும் போவான், உனக்கு ஏன் அங்க வேலை என்ன வேலைக்கா பிடிக்க போன?
அது பாலியல் தொழிலாளி அவர் சொல்கிறாருன்னா ஒருவேளை அவர் அங்கே அவங்கள போய் இதுக்கு முன்னாடி எதனா விமர்சனம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி அங்கே போயிருந்தா தான் அவரை பற்றி அவர் சொல்ல முடியும். பார்க்காத கொள்ளாத அவர் எப்படி சொல்ல முடியும்?
ஏடிஎம்கே குறை சொல்ற, திமுக குறை சொல்ற, கம்யூனிஸ்டை குறை சொல்ற, பிஜேபி குறை சொல்ற, அப்புறம் நீ கரெக்டா இருக்கியா?
அவன் ஒரு பொம்பளை கிட்ட இல்லை, அது விஜயலட்சுமி கிட்ட இல்லை, அவன் பல பொண்ணுகிட்ட பழக்கப்பட்டுவான் அவன். இது ஊர் அறிஞ்ச விஷயம். இதை வந்து நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும். இல்லை, அவன் அதெல்லாம் மூடி மறைக்கணும்னு சொல்லி தான் பிஜேபிக்கு கூஜா தூக்குறான். மானம் உள்ள ஒவ்வொரு தமிழனும் சீமானை பார்த்தா செருப்பாலே அடிக்கணும்.
இப்ப விஜயலட்சுமி வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லி சீமான்
ஆமா சார், உனக்கு பிடிக்கலன்னா அந்த பொண்ணு மேல பல குற்றச்சாட்டு சொல்லுவியா? அப்போ ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு சொன்னா அதை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? அப்போ அந்த பொண்ணு வக்கீல வச்சு கோர்ட்டில் கேஸு போடுது, நீ காசை கொடுத்து அதை ஆஃப் பண்ணுற. அப்போ அது தவறான விஷயம் தான் சார், அது தவறான. அப்போ நீ வந்து அரசியலுக்கு வந்து கரெக்டானவர் கிடையாது, கரெக்டானவர் கிடையாது சீமா.
இப்ப விஜயலட்சுமி வந்து அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்றாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி, அவ அந்த தொழிலுக்கு போனல, அந்த நீ ஏன் அவகிட்ட போன? அவ எவங்கிட்ட போனாலும் போவான், உனக்கு ஏன் அங்க வேலை என்ன வேலைக்கா பிடிக்க போன? அப்ப பேசதான் செய்வாங்க. இவரை யாரும் துன்புறுத்தல, இவராதான் வந்து வேலை செய்யற வேலை செஞ்சு மாட்டிக்கினாரு.
இப்ப விஜயலட்சுமியை வந்து பாலியல் தொழிலாளி அப்படிங்கிறாரு.
அவ்வளோதான், என்னென்னமோ பேசுவாங்க. அவன் பெரியாரையே பேசுகிறவன் விஜயலட்சுமி எல்லாம் பேசுறதுக்கு என்ன ஆகுது? பெரியார் தான் நம்ம இன்னைக்கு சுதந்திரமாக சுற்றுறோம் கொள்கிறோம். அன்றைக்கி மட்டும் பெரியார் அது போல் வேலைலாம் செய்யலைன்னா இன்றைக்கி நம்ம இப்படி பேசவே முடியாது.
விஜயலட்சுமி வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் விமர்சிக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது பாலியல் தொழிலாளி அவர் சொல்கிறாருன்னா ஒருவேளை அவர் அங்கே அவங்கள போய் இதுக்கு முன்னாடி எதனா விமர்சனம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி அங்கே போயிருந்தா தான் அவரை பற்றி அவர் சொல்ல முடியும். பார்க்காத கொள்ளாத அவர் எப்படி சொல்ல முடியும்? அது தப்பான இதுதான் அது.
ஒரு ஒரு முறையும் விஜயலட்சுமியை வச்சு அரசியல்ல காய் நகர்த்திட்டு இருக்கு திமுக அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
அது தவறான விஷயங்க. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை வேலைகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பண்டு வரல, பண்டு வேலை பார்ப்பாங்களா, மெட்ரோ வேலை நடக்குது, கவர்மெண்ட் வேலை ஏகப்பட்டது இருக்குது, ஸ்கூல் பிரச்சனை நிறைய இருக்குது. இவ்வளோ பிரச்சனை நாட்டில் ந நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் பார்க்கலாம், ஒவ்வொரு கிராமத்தில் எவ்வளோ தொல்லைகள் நடக்குது. ஸ்கூலில் நல்லா நடத்தினா கூட அதில் இருக்கிற வாத்தியார் சரி கிடையாது. ஒரு குழந்தைய போய் பாலியல் வன்கொடுமை செய்கிறான், ஒரு வயசு அறுபது வயசானவன் போய் ஒரு சின்ன பொண்ணை போய் நோண்டுறான். இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிறாங்க, ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னா இதை வந்து கூறு அவங்களுக்கு தெரிஞ்சா நடக்குது, தெரிஞ்சா தெரியாம தான் நடக்குது. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே அதை கண்டிஷன் பண்ணிடுறாங்க, அவன் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க, அவனுக்கு ஜெயில் என்னமோ ஜெயில் வாங்கி தராங்க. இதை தான் அவங்க கண்டிஷன் பண்ண அவனுக்கு கரை கரெக்டான நடவடிக்கை எடுக்கணும். இதை எடுத்து தாங்க பண்ண முடியும். கவர்மெண்ட் மேலே குறை சொல்கிறோம் முட்டாளுங்க.
இப்ப விஜயலட்சுமியே வந்து திமுக தான் இயக்குது அப்படிங்கிறாரு.
அதை தான் ஏதாவது சொல்லிட்டு போவாங்க அப்படி தான். ஏன்னா திமுகவுக்கு வேற யாரும் இல்லையா பாரு திமுகவில். ஏன்னா உயிரை கொடுப்பானுங்க திமுக தொண்டனுக்கா.
அவள் விஜயலட்சுமி வச்சுலாம் வந்து விதமாக அரசியல் பண்ணுற வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனா ஏன் இப்ப சீமான் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியை எதிரியா பாக்குதா த- திமுக?
திமுகவை தான் எல்லாருமே எதிரியா பார்க்குறாங்க. திமுக யாரும் எதிரியா பார்க்கல. ஏன்னா திமுக வலுவடைஞ்சுன்னு வருது. அதால அதை அந்த வலுவடைறதுனால வந்து பொறுக்க முடியல அவங்களால. என்னடா இது, கலைஞர் இருக்க சொல்ல கூட இது போல வளர்ச்சி அடையலே, இவர் வந்த உடனே தளபதி ஸ்டாலின் வந்த உடனே இப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, எல்லா எலெக்ஷனையும் கெலிச்சுனே வராரு. இந்த ஒரு போராமை, இந்த ஒரு பொ பொச்சரிப்பு, இதால தான் வந்து திமுக எல்லாம் எதிர்த்து எதிர்த்துக்கிறாங்க. எப்படி ஆயிலும் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை வீழ்த்தணும்னு பார்க்கும். அது நடக்கவே நடக்காது இதுங்கள் போட்டு.
இப்ப இது வந்து சீமானை வந்து பழி வாங்குறதுக்காக திமுக விஜயலட்சுமி பயன்படுத்துது அப்படிங்கிறாங்க.
அப்படியெல்லாம் அவளை யாரும் பயன்படுத்தல. இவன் பண்ண தப்புக்கு தான் இவங்களை அனுபவ தண்டனை அனுபவிக்கிறார். எல்லா ஸ்டேஷனுக்கு எல்லா கோர்ட்டுக்கும் போகிறாரு. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இப்ப இந்த வழக்குல வந்து அரசு எப்படி கையாளுதுன்னு நினைக்கிறீங்க?
அரசியல் வந்து எத்தனையோ கோல்மால் பண்ணுவாங்க. இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களா நின்று இதை நினச்சி பார்த்து இதை பண்ணக்கூடாது, சும்மா இருக்கிறவனை எதுக்கு இழுத்து விடணும் ஆனால் அப்படின்னு நினச்சா விட்டுறலாம். இல்லை இவன் நோண்டி நோண்டி நோ எலி மாதிரி வலை தோண்டி போனார்னா இவரை பிடிச்சி கூண்டில் போட வேண்டியதுதான்.
கரெக்டானவர் கிடையாது சீமா. கரெக்டானவராக இருந்தால் அந்த பொண்ணை கூப்பிட்டு, வாமா விஜயலட்சுமி, உனக்கு எனக்கு என்ன ப்ராப்ளம், உனக்கு எனக்கு உடல் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தானே, உன்னை நான் என்ன பண்ணணும், நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன், ஒன்று என் கூட சேர்ந்து வாழ்த்தந்தா கரெக்டாக இருந்துரு, இல்லை என்னை விமர்சனம் பண்ணாத, உனக்கு எனக்கு என்ன சிக்கா இருந்தோ அதை நீ வந்து கூப்பிட்டு பேசிட வேண்டியது தானே. உனக்கு வக்கீல் தெரியும், இன்னும் இருக்கிறவங்க தெரியும், அதை கூப்பிட்டு பேசிக்க வேண்டியது தானே. ஏன் பேசலை? அந்த பொண்ணை கூப்பிட்டு ஏன் பேசலை?
ஆமா ஆமா, அவனுக்கு எக்கச்சக்கமான வாக்கு வங்கி இல்லை. இப்போ ஈரோடு கிழக்குல கூட நான் ரெண்டாவது இடத்துல வந்துட்டேன், ரெண்டாவது இடத்துல வந்துட்டேன்னு சொல்கிறான். ஒரு சின்ன பையன் என்ன பண்ணிக்கிறான், அவங்க அப்பாண்ட போயிட்டு, அப்பா நான் ஓட்ட பந்தயத்தில் ஓடணும்பா, நான் ரெண்டாவது இடம் வந்துட்டேன் அப்படிங்கிறான். அப்படியாடா, அந்த பையனை கட்டி பிடிச்சி நீ ரெண்டாவது இடம் வந்துட்டியா, ஆ மொத்தம் எத்தனை பேர்ரா ஓடுனீங்க? ரெண்டு பேர்ப்பா அப்படின்றான். அது போல ரெண்டே பேர் தான் களத்தில் இருந்தாங்க. இவன் தானே ரெண்டாவது இடம் வருவான். எவ்வளோ ஓட்டு வாங்கினான்? இவனுக்கு இவங்க ஏடிஎம்கே நிற்கல. இவன் மேலே உண்மையிலே திமுக மேலே அவங்களுக்கெல்லாம் வெறுப்பு இருந்தால் இந்த ஓட்டெல்லாம் அவனுக்கு தானே போடணும். ஏன்னா அவன் பெரியார் பேசுனதுனால அது போல
இப்ப இதுக்கு பிறகு அவரோட வாக்கு வங்கி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவன் அவ்வளோதாங்க, அவன் கதை முடிஞ்சிச்சுங்க. வந்து அவன் அவ்வளோதான் அவன்.
இவருக்கு இப்ப இந்த வழக்குல வந்து அரசாங்கம் ஓவர் ரியாக்ட் பண்ணுதா?
இல்லை இல்லை, அரசாங்கத்துக்கும் அவன் வழக்குக்கும் சம்மதம் இல்லை.
கரெக்டான
அதான் சொல்லிட்டேனே, சட்டம் அது கடமையை செய்யும் யாராக இருந்தாலும். எச் ராஜாவும் ஒரு மனுஷன் இல்லை, சீமானும் மனுஷன் இல்லை. எச் ராஜா சீமா எல்லாருமே இன்னைக்கு ரோட்டில் வளர்த்துறாங்கன்னா பெரியார் தான். பெரியார் மட்டும் இல்லைன்னா நம்ம கூட இப்படி நின்று பேச முடியாது இன்னைக்கு. அவர் அன்னைக்கு அப்போ செய்ததுக்காகத்தான் திராவிட திராவிடன்ற அன்னைக்கு பண்ணதுனால தான் இன்னைக்கு நம்ம சுதந்திரமாக சுற்றுறோம். இல்லைன்னா நம்மளாம் நேரம் பாப்பான் வீட்டில் தான் இருப்போம், பாப்பானுக்கு ஆட்சி தான் நடக்கும். அதெல்லாம் ஒழிச்சவர் பெரியார். அதெல்லாம் நன்றி கட்ட போல் பிஜேபிக்கு கூஜா தூக்கின்னு அந்த போல வார்த்தைகளை சொல்கிறான் சீமா. அதுக்கு தாளம் போடுறது தான் அந்த எச் ராஜா.
இப்ப இந்த சீமான் விவகாரத்தை வந்து ஓவரா ரியாக்ட் பண்றாங்களா அரசாங்கமோ இல்ல மீடியாவோ?
இல்லை, கிடையாது சார். அவங்களுக்கு இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கு சரியா இருக்கும் சார். இதை வந்து சீமா ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. இதே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே எங்கே சார் போயிருந்தார் சீமா?
இல்ல இதை வந்து பெரிய செய்தி ஆக்குறாங்களா எப்படி?
இல்லை சார், இது மீடியா தான் சார், மீடியா தான். இப்போ ஒரு மீடியாவில் ஒரு டைம் பேசுனா மறாவது டைம் அவர் என்ன பேசுனாருன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு, மீடியாவை கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இன்றைக்கி சாதாரணமாக வந்து மீடியாவை எல்லாத்துக்கும் யூடியூப் இருக்குது, நியூஸ் நியூஸ் பொறுத்த வரைக்கும் செல்லை திறந்தால் எல்லாமே போட்டுடுறாங்க. அப்படின்னும் போது அது பரவிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நல்ல விஷயம் கூட கெட்ட விஷயமா தான் போகும். நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதை தூக்கி போட்டு சீமான்றவர் கொஞ்சம் மாற்றிக்கணும். அவர் ஸ்டைலில் மாட்டோம். அரசியல்னா அரசியலாக நீட்டாக பண்ணிக்கணும். அப்புறம் அரசியல் நேரத்தில் நான் தனியாக நின்றுக்குவேன். இப்போ காளிமா இருந்தாங்க, காளிமா ஏன் ஒழுங்காக வச்சுக்கல? காளிமா நீட்டானவங்க தானே. நீ பெரியார் யாரையோ குறை சொன்னா சொன்னால் அதனால் அவங்களுக்கு பிடிக்கல போகிறாங்கன்னா, வாமா நம்ம நான் என்ன அரசியல் நீ தான் நான் சொன்னம்மா, உனக்கு என்னம்மா பிரச்சனை? இப்போ விஜய் கட்சிக்கு போயிட்டாங்கல்ல. ஏங்க அரசியலை கரெக்டாக பண்ண சொல்லுங்க, நாகரிகமாக பண்ண சொல்லுங்க. இவர் போய் வீரப்பனா கூட இவர் ரிவால் கன்று பிடிச்சாரா? பிரபாகரனாண்ட போய் இவராக இருந்தார். ஏங்க இவன் பொய் சொல்லிலாம் பண்ணக்கூடாதுங்க, அரசியலை நீட்டாக பண்ணணுங்க. நீ இன்னைக்கு ஒரு தாய் தந்தைன்றவங்க பெரிய விஷயம், காசு பணம்னா கூட. இன்னொருத்தனை வந்து உன்னை திட்டுற, இன்னொரு தாயை பற்றி திட்டுற, உன்னை பெற்றவங்களை திட்டுனா உன் தகப்பனை திட்டுனா உனக்கு கோபம் வருமா வராதா? ஏங்க யாராக இருக்கட்டுங்க, தி அது திட்டக்கூடாதுங்க. தவறான அரசியல் பண்ணுறாருங்க, அதுதாங்க விஷயம். இனிமேல் திருத்திக்கு சொல்லுங்க, மீடியா மூலமாக திருத்திக்கு சொல்லுங்க. இல்லைன்னா சின்ன பசங்க கூட மதிக்காமல் போயிடும் அவரை.
இவர் பண்ணதுனால தானே. சரி, அவ பிரார்த்தல் பண்றவளா கூட இருக்கட்டும், அவகிட்ட நீ ஏன் போன? நீ போனதுனால தான் நீ உன் பேர் மட்டும் தான் அடிப்படுது. எத்தனையோ ஆயிரம் பேர் போயிருப்பாங்க, அதை கேட்கலையே. இப்போ நீ பப்ளிசிட்டியாக நீ வந்து பேப்பரில், தந்தியில், நியூஸில் கத்தி கத்தி பேசுகிற, அதனால தான் அவள் வந்து உன்னை கரெக்டாக ப சொல்கிறா. நீ போனதுனால தான் எத்தனையோ பேர் பண்ணாங்க, அதெல்லாம் அவள் ஃபோட்டோ எடுத்து வைக்கிற, உன்னை மட்டும் தான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறா. அதுக்கும் இதுக்கும் ஏன் நீ முடி போடுற?
சொல்லி சீமான் சொல்றாரு.
அவன் எப்பவே அசிங்கப்பட்டு வந்தாங்க. அவன் விஜயலட்சுமி அவன் அது போல பண்ணவனுமே அசிங்கப்பட்டான். அவனுக்கு இன்னும் என்ன ஆகுது சூடு சொரண அவனுக்கு? அவனுக்கு இதுவும் போட்டு என்ன ஆகுது அசிங்கம்?
அவர் அசிங்கப்படுத்துறதுனால அரசுக்கு என்ன லாபம்?
அது அரசுக்கும் எங்களுக்கும் அரசுக்கும் சம்மதமே இல்லை. அவன் பேசி நிற்கிறான். சட்டம் அது கடமையை செய்யுது, அவ்வளோதான்.